பயங்கர கொண்டாட்டத்தில் இருக்காங்க. இந்த பிரச்சனை இதுக்கப்புறம் இது பெரிய பிரச்சனையாக மாறப்போகுதுன்னு நினச்சி தன்னோட அப்பாவுக்கு கால் பண்ணுறாங்க. என்னடி அம்மா எப்படி இருக்க வீட்டில், இப்போ உனக்கு சந்தோஷமா, உனக்கு ஆப்போசிட்டில் அங்கே காவேரி எப்படி இருக்கான்னு சொல்லி கேட்க, அந்த குடும்பத்தை பற்றி நான் யோசிக்கலப்பா, ஆனால் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும்னு தான் நான் உங்களுக்கு கால் பண்ணேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் எங்கள் பசுபதி என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லைப்பா இந்த வீட்டில் விஜய் இருக்காரு, விஜய் வெண்ணிலா இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சா அதுக்கப்புறம் காவேரியால் இந்த வீட்டுக்குள்ளே வரவே முடியாதுல்லப்பா அப்படின்னு சொல்லும்போது, என்னம்மா அந்த வீட்டுக்கு மகாராணின்னு பார்த்தா அது நீ மட்டுமா தான் இருக்கணும், அந்த வெண்ணிலாவை இப்போ விஜய்க்கு கல்யாணம் பண்ணி வச்சு அந்த வீட்டுக்கு மருமகளாக கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டியா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அந்த வெண்ணிலா இந்த வீட்டுக்கு மருமகளாக மட்டும்தான் இருக்க முடியும், பிறகு நம்மளுக்கு கீழே நம்ம சொல்கிறதை கேட்டு நடக்கிற வெண்ணிலாவை நம்ம மாற்றிக்கணும் அப்படின்னு சொல்ல, இதெல்லாம் நடக்கிற காரியமாப்பா, ஏற்கனவே அவளை பற்றி சொல்லும்போது அவள் ரொம்ப ஒரு திமிரு பிடிச்ச பொண்ணாட்டம் தான் எனக்கு தெரியுது. நார்மலாக இருக்கும்போதே இங்கே அந்த காவேரியை எப்படியெல்லாம் அறவிட்டான்னு நீ தான் சொன்னியே, ஏன் இந்த நீ கண்ணாலேயே பார்த்துருப்ப, அப்படிப்பட்டவளை நமக்கு கீழே எப்படி கொண்டு வர முடியும்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பா அதெல்லாம் ஈஸியாக கொண்டு வந்துடலாம், நான் அந்த வெண்ணிலா கிட்ட பேசுகிறேன், வெண்ணிலாவுக்கு கொடுக்குற ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையும் நம்ம மாற்றிடுவோம், அவளுக்கு நினைவுகள் எதுவுமே வரக்கூடாது, பழைய நினைவுகள் இல்லாமல் இப்படியே இருக்கிற வெண்ணிலாவாகவும் இருக்கணும், அதே போல் விஜயை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வீட்லேயும் இருக்கணும். இன்னொரு விஷயம், இங்கே விஜய் கல்யாணம் ஆன பிறகு காவேரியை பற்றி யோசிக்க கூட மாட்டார், காவேரியால் இந்த வீட்டுக்குள்ளே வரவும் முடியாதுல்ல, அதனால தான்ப்பா சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ராகினி. நீ சொல்கிறதெல்லாம் சரிதாம்மா, ஆனால் எனக்கு என்னமோ இந்த விஷயம் சரியாக படலைன்னு பசுபதி எடுத்து சொல்கிறாங்க. அதெல்லாம் சரியாக வரும்ப்பா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ராகினி கால் கட் பண்ணிடுறாங்க. அங்கே அன்பரசுக்கிட்ட இதை பற்றி பேசும்போது, அதான் இப்போ விஜய்க்கு வெண்ணிலாவை தான் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நம்ம ராகினியை சொல்கிறாங்களே, அப்படி இருக்கப்போ நம்ம எதுக்காக விஜய்க்கு திரும்ப இந்த வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது? வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணி வச்சா எங்கள் சொத்தெல்லாம் அந்த பக்கம் போயிடுமோ நினச்சி தான் அவனுக்கு கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு நினச்சேன். ஆனால் அவன் திடுதிப்புன்னு ஒரு நாள் காவேரியை கல்யாணம் பண்ணிட்டு வீட்டு வாசலில் வந்து நின்று எல்லாருக்கும் பேரதிர்ச்சியை கொடுத்துட்டான். ஆனால் இதுக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கதை இருக்குன்னு நமக்கு அன்னைக்கு தானே தெரிஞ்சுது. இப்போது விஜய் வாழ்க்கையை விட்டு காவேரி மொத்தமாக போயாச்சு. இதுக்கப்புறம் நம்ம யோசிக்கிறதுக்கு எதுவுமே இல்லை பசுபதி. நம்ம என்ன பண்ணலான்னா, இங்கே ராகினி சொல்கிற மாதிரி மனநிலை சரியில்லாத இந்த வெண்ணிலாவை விஜய்க்கு கல்யாணம் பண்ணி வச்சு அதுக்கு பிறகு வெண்ணிலா மூலமாக மொத்த சொத்தையும் நம்ம பேருக்கு மாற்றிட்டு பிறகு இந்த வெண்ணிலாவையும் போட்டு தள்ளிட வேண்டியதான் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு இதெல்லாம் சொல்லி புரிய வைக்கணும்னு இல்லை, நீங்கள் தான் ஏகப்பட்ட சொத்தை உங்கள் பேருக்கு கைமாத்திருக்கீங்களே, அப்படி இருக்கப்போ இந்த விஜய் சொத்தை மொத்தமாக அஜய் பேருக்கும் எங்கள் ராகினி பேருக்கும் கைமாத்துறதுன்னு அவ்வளோ பெரிய சுலபமான விஷயம் தானே. இப்போது காவேரியை வீட்டை விட்டு போயிட்டா வெண்ணிலாவை ஈஸியாக எங்கள் விஜய்க்கு மனைவியாக்கி விஜயோட மனைவி அதாவது அப்படின்ற பேரில் எங்கள் வெண்ணிலாவுக்கு பாதி சொத்து வரும், அதை முழு சொத்துமா நம்ம மாற்றி எடுத்துக்க வேண்டியதான் சம்மந்தி, என்ன சொல்கிறீங்க யோசிங்க அப்படின்னு சொல்ல, இப்போ நீங்கள் சொல்கிற விஷயம் கூட எனக்கு சரின்னு தோணுது. வெண்ணிலாவையும் விட்டு வச்சிடக்கூடாது. அதுக்கப்புறம் அவளும் என் பொண்ணு வாழ்க்கைக்கு இடைஞ்சலா வந்துடுவா, அவளும் இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சி இங்கே பசுபதி ஒரு பிளான் பண்ணுறாங்க. அதுக்கேற்றது போல் வீட்டில் விஜய் வந்து காவேரி பற்றின நினைவுகளில் ரொம்ப கலங்கி போயிருக்க அப்போ தான் ஆசிரமத்துலேருந்து ஆட்கள் வராங்க. சார், நாங்கள் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும் அப்படின்னு சொல்லி வரும்போது வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கிறாங்க தாத்தாவும் பாட்டியும். நான் இந்த நேரத்தில் இப்படி பேசணும்னு நினச்சி தப்பாக நினச்சிக்காதீங்க. எங்கள் வீட்டில் இந்த காவேரி, அதான் விஜய் சாரோட ஒய்ஃப், அவங்கள விட்டு பிரிஞ்சு போயிட்டதா, அவங்க ரெண்டு பேருக்கும் டிவோர்ஸ் ஆயிட்டதா கூட எல்லாரும் பேசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே காதலிச்ச பொண்ணு வெண்ணிலா இந்த வீட்டில் இருக்கிறதுனால எல்லாருமே எங்கள் ஆசிரமத்துக்கு ஃபோன் பண்ணி முக்கியமாக விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அது எப்படி உங்கள் ஆசிரமத்தில் இருக்கிற ஒரு பொண்ணை ஒரு பையனை நம்பி நீங்கள் அனுப்பி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப தவறான பழியாக ஆசிரமத்து மேலே போடுறாங்க. அதுக்கு தாங்க ஐயா அப்படின்னு சொல்ல வரும்போது பரவாயில்ல சொல்லுங்க அப்படின்னு தாத்தாவும் கேட்குறாங்க, பாட்டியும் கேட்குறாங்க. ஆமாம், விஜய் தம்பி ஏற்கனவே எங்கள் வெண்ணிலாவை காதலிச்சிருக்காரு இல்லையா? அப்படி இருக்கப்போ இங்கே தான் மனைவியையும் பிரிஞ்சுட்டே இருக்கிற இவர் திரும்ப எதுக்காக வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியாதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? கண்டிப்பாக எங்கள் வெண்ணிலாவுக்கு விஜய் தவிர வேறு எந்த நினைவுகளும் இல்லை. அதே போல் எங்கள் விஜயாலையும் எங்கள் வெண்ணிலாவை மறக்க முடியலை. ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னா இந்த கெட்ட பேரும் இல்லாமல் போயிடும், வெண்ணிலாவுக்கும் குணமான மாதிரி இருக்கும்லன்னு சொல்ல, போதும் நிறுத்துங்கம்மா, தயவு செஞ்சு இந்த இடத்த விட்டு நீங்கள் கிளம்பி போங்கன்னு தாத்தா ரொம்ப சத்தம் போடுறாங்க. தாத்தா பேசினதை கேட்டு எங்கள் விஜயும் கிளம்பி நிற்க, அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோடு இங்கே வந்தீங்கன்னா கூடவே நீங்கள் வெண்ணிலாவையும் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போதும், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? இந்த பொண்ணை குணமாக்கணும்னு சொல்லி அங்கேருந்து கூட்டிகிட்டு வருவீங்க. கூட்டிகிட்டு வந்து இப்போ ரொம்ப நாள் உங்கள் வீட்டில் தங்க வச்சது மட்டும் இல்லாமல் இப்போ ஊர் உலகம் முழுக்க இந்த பொண்ணு இந்த வீட்டில் இருக்கா, அவங்க கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டான்னு அங்கேயும் இங்கேயும் பேராக போய் கிடக்கு. இந்த நேரத்தில் இந்த பொண்ணை நாங்கள் கூட்டிகிட்டு போனாலும் பிரச்சனை. இந்த பொண்ணுக்கு வேறு ஒரு வாழ்க்கை எங்களால் அமைச்சு கொடுக்கவும் முடியாது. நாங்கள் இந்த பொண்ணை கவனிச்சிக்கிட்டோன்ற ஒரு பொறுப்புலையும் ஒரு அக்கறையிலையும் தான் இங்கே வந்திருக்கோம். இப்படி நீங்கள் செய்வீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நாங்கள் மகளிர் சங்கத்துக்கு ஒரு கால் பண்ணி அவங்களே வர வச்சிருப்போம். அவங்க வந்து பேசினாதான் சரியாக இருக்குன்னா சொல்லுங்கள், இப்போவே நான் கால் பண்ணி கூப்பிடுறேன்னு வந்திருக்கவங்களும் சொல்கிறாங்க. இதை கேட்டு ரொம்ப அதிர்ச்சியில் விஜய் அப்படியே நின்றுட்டு இருக்க, நீங்கள் என்ன யோசிச்சாலும் சரி என்ன பண்ணாலும் சரி இந்த ஒரு சுச்சுவேஷன்லேருந்து உங்களால் மாற முடியாது. நீங்கள் விருப்பப்பட்டு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு வந்ததுக்கான எல்லா ஒரு அத்தாரிட்டி என்கிட்ட இருக்குது. எல்லா சாட்சியையும் நான் வச்சுருக்கேன். கோர்ட்டில் கேஸ் போடுவேன். அப்புறம் இந்த பொண்ணை ஏமாத்திட்டதா சொல்லி உங்களை உள்ளே தூக்கி வைப்பாங்க. ஏற்கனவே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி இப்போ டிவோர்ஸ் பண்ணியிருக்கீங்க. ரெண்டாவதாக ஏற்கனவே காதலிச்ச பொண்ணை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் வச்சுருக்கீங்க. இப்போ கேட்டால் இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க முடியாது சொல்றீங்கன்னு சொல்லி உங்கள் மேலே வழக்கு போடுறதுக்கு என்னால் முடியும் அப்படின்னு வந்திருக்கவங்க மிரட்டுறாங்க. தாத்தா என்ன தாத்தா இதெல்லாம் இவங்களுக்கு எடுத்து சொல்லி புரிய வைங்க. என்னுடைய மனசில் காவேரியை தவிர வேறு யாரும் இல்லை. இவங்க சொல்கிறாங்க அப்படின்றதுக்காகலாம் வெண்ணிலாவை என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கோவமா உள்ளே போக, இங்கே பாருங்க ஐயா, இந்த வீட்டுக்கு பெரிய மனுஷன் நீங்களே யோசிச்சு பாருங்க, இவ்வளோ நாளாக இந்த வீட்டில் தங்கியிருக்க பொண்ணை வேற யார் கல்யாணம் பண்ணிப்பாங்க அப்படின்ற மாதிரி ஆசிரமத்துலேருந்து வந்தவங்களும் கேள்வி மேலே கேள்வி கேட்டு குடைச்சல் கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி சீக்கிரமாக ஒரு நல்ல விஷயத்த சொல்லுங்க. இங்கே வெண்ணிலாவுக்கு சீக்கிரமாக கல்யாணத்தை முடிக்கணும். அப்படி இல்லைன்னா அவளுடைய பேரும் கெட்டு போயிடும். இங்கே இந்த பொண்ணை நாங்கள் இனி அனுப்பி வச்சோன்றதுக்காக எங்களுடைய பேரும் கெட்டு போயிடும். தயவு செஞ்சு ஒரு நல்ல முடிவு எடுங்க அப்படின்னு சொல்லி அங்கேருந்து கிளம்பி போக, அப்போ அங்கே வர ராகினி, என்ன தாத்தா யோசிக்கிறீங்க? காவேரி தான் எங்கள் விஜய் வாழ்க்கையில் இல்லைன்னு ஆயிடுச்சு. கண்டிப்பாக அவங்க வீட்டில் எங்கள் காவேரி அனுப்ப போகிறதும் இல்லை. காவேரியும் காசுக்காக நடிக்க வந்தவ தானே. அவளோட நடிப்பு முடிஞ்ச கையோட அவளும் பெட்டி படுக்கை தூக்கிட்டு போயிட்டான். விஜய் வாழ்க்கையை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லை என்ன? பேசாமல் வெண்ணிலாவை விஜய்க்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க அப்படின்னு சொல்ல தாத்தாவும் பாட்டியும் எங்கள் ராகினியை திட்டி விடுறாங்க. ராகினி பேசாமல் அங்கேருந்து எங்கள் வெண்ணிலா ரூம்குள்ளே போகிறாங்க. வெண்ணிலா ரூம்குள்ளே போகிறவங்களும் அங்கே இருக்க வெண்ணிலாவை பார்த்துட்டு, என்ன ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இல்லைனாலும் ஒரு விஷயத்த சொல்கிறேன், உனக்கும் விஜய்க்கும் சீக்கிரமாகவே கல்யாணம் நடக்க போகுது. நீ தான் இனிமே விஜயோட மனைவி அப்படின்னு சொல்கிறத கேட்ட எங்கள் வெண்ணிலா முகத்தில் பயங்கர சந்தோஷம், பயங்கர பூரிப்பு. இதை பார்த்த எங்கள் ராகினிக்கு, நான் சொல்கிற இந்த விஷயம் உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது உன் முகத்தை பார்த்தாலே தெரியுது. ரெடி ஆயிரு, சீக்கிரமாக உனக்கும் விஜய்க்கும் கல்யாணம் ஆக போகுது. அதுக்கப்புறம் நீ தனியாக இந்த ரூம்லலாம் இருக்க வேணாம். மேலே மாடியில் விஜயோட ரூம்லேயே விஜய் கூட எப்போதுமே நீ இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துடுறாங்க ராகினி. இதை கேட்டு ரொம்ப சந்தோஷத்தில் அங்கே வெண்ணிலாவும் இருக்காங்க. இருடி இரு, எத்தனை நாளைக்கு நீ சந்தோஷமா இருக்க போற? எங்க விஜய் மூலமா உன் கழுத்துல தாலி ஏறுற வரைக்கும் தான். அதுக்கு பிறகு அந்த கொஞ்ச நாளையில உன் மூலமா சொத்து எல்லாத்தையும் மொத்தமா மாத்திக்கிட்டு அதுக்கப்புறம் உன்னையும் போட்டு தள்ளிடுவேன். அதுக்கப்புறம் எங்க விஜய் எந்த கவலை எல்லா கவலையிலையும் இருப்பான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அடுத்து என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம கலங்கி போய் இருக்காங்க எங்க விஜயும். என்ன தாத்தா வந்தவங்க இப்படி பேசிட்டு போறாங்க, நான் எதுக்கு தாத்தா வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கணும், இவங்க பேசுறதுல கொஞ்சம் கூட லாஜிக் இல்லை தாத்தா அப்படின்னு சொல்லும்போது, இல்லப்பா விஜய், அவங்க பேசிட்டு போனது எனக்கும் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனால் அதுக்காக உன்னை வெண்ணிலா கூட கல்யாணம் பண்ணி வைக்கணுன்றதெல்லாம் என்னுடைய விருப்பம் இல்லை. எதுவாக இருந்தாலும் யோசிச்சு பண்ணு. வெண்ணிலா இந்த வீட்டில் இருக்கிறது சரியாக இருக்காது. அப்போவே கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேரு, இல்லை ஆசிரமத்திலேயாவது கொண்டு விடுன்னு சொன்னேன். ஆனால் நீ அவளுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும், உனக்கு கில்ட்டியான ஃபீலிங் இருக்குது அப்படின்னு சொன்னதுனால தான் இந்த வீட்டில் வெண்ணிலா இருக்கிறதுக்கும் நானும் உங்கள் பாட்டியும் சரி காவேரியும் சரி சம்மதம் சொன்னோம். ஆனால் இப்போ காவேரி உன்னை விட்டு போனதை தெரிஞ்சுக்கிட்டே வேணும்னே வந்து பிரச்சனை பண்ணுறாங்களா இல்லை வேற யாரும் அனுப்பி விட்டு வந்து இந்த மாதிரி பேச வைக்கிறாங்களான்னு தெரியாது. ஆனால் பேசின விஷயம் முழுக்க உண்மைதானே விஜய்? இந்த விஷயம் போலீஸு கேஸு இந்த மாதிரி போகிறதுக்குள்ள ஏதாவது ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்ன தாத்தா பண்ணுறதுன்னு விஜய் குழம்பி போயிருக்காங்க. ஆனால் அடுத்த நாளே இங்கே ராகினி என்ன பண்ணுறாங்க, எங்கள் மேரேஜுக்கு தேவையான அந்த ஆட்கள் எல்லாத்தையும் வரவழைச்சிட்றாங்க அந்த ஆசிரமத்தில் இருக்கிறவங்க மூலமாக. வீட்டுக்கு வரவங்கள பார்த்து தாத்தாவும் பாட்டி கேட்குறாங்க என்ன விஷயம்னு சொல்லி. இல்லை எங்கள் ஆசிரமத்துலேருந்து வந்திருக்கோன்னு சொல்ல, எதுக்காக வந்திருக்கீங்கன்னு எங்கள் தாத்தா பாட்டி கேட்க, என்ன சார் எதுவும் புரியாத மாதிரி பேசுகிறீங்க, நேற்று வந்து ஆசிரமத்துலேருந்து தான் பேசிட்டு போனாங்களே, வெண்ணிலாவுக்கும் விஜய் சாருக்கும் மேரேஜ் பண்ணி வைக்கணும்னு அதுக்கான ஏற்பாட்டை இன்னைக்கு பண்ண சொல்லியிருக்காங்க, அதுக்காக தான் சார் வந்திருக்கோன்னு சொல்ல, என்ன சொல்கிறீங்க, கல்யாணத்தில் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லைன்னு சொல்கிறேன், ஆனால் நீங்கள் என்னடானா அப்படின்னு சொல்லும்போது வெண்ணிலா உள்ளே இருக்கவங்க இந்த விஷயத்தை கேட்டுக்கிட்டே வெளியில் வராங்க.
விஜய் விஜய்ன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே பக்கத்தில் வந்து கையை பிடிச்சிட்டு நிற்கிறத பார்த்ததும் எங்கள் தாத்தாவுக்கும் பாட்டிக்கும் பயங்கர கோவம் வருது. அதான் வெண்ணிலாவுக்கே விருப்பம் இருக்கே, அப்புறம் என்ன இதுக்கு மேலே வேற என்ன நீங்கள் சொல்ல போறீங்க? ஏற்கனவே வெண்ணிலாவை நீங்கள் உருகி உருகி காதலிச்சிருக்கீங்க, இப்போ வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுனால உங்களுக்கு என்ன பிரச்சனை ஆக போகுது அப்படின்னு சொல்லி கேட்குறப்பவே அன்பரசு வந்துடுறாங்க. என்னப்பா விஜய், உன் வாழ்க்கையை கெடுத்ததை நான் தான் சொல்லி என் மேலே அவ்வளோ கோவப்பட்டுட்டு இருந்த, இப்போ பார்த்தியா திரும்பவும் வெண்ணிலா உன் கூடவே வந்து சேர்ந்துட்டா. இன்னும் கொஞ்ச நாளையில அவளுக்கு குணமாயிடும், அதுக்கப்புறம் நீ ஆசைப்பட்ட மாதிரி வெண்ணிலா கூட உன்னுடைய சந்தோஷமான வாழ்க்கையை நடத்து அப்படின்னு எங்கள் அன்பரசு சொல்கிறதை கேட்டு விஜய் அவர் சட்டையை போய் பிடிச்சி ரொம்ப கோவத்தோட பேச செய்கிறாங்க. அப்போது அன்பரசும் எங்கள் விஜயை பார்த்து, இங்கே பாரு விஜய், உன்னுடைய நல்லதுக்காக தான் அன்னைக்கு நான் அப்படி பண்ணினேன், ஆனால் இன்னைக்கு தானே தெரியுது அன்னைக்கு நான் பண்ணது மிகப்பெரிய தவறுன்னு. என் தவறை உணர்ந்து திரும்பவும் வெண்ணிலா உன் கூட சேர்ந்து வைக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கப்பா விஜய்னு சொல்கிறத கேட்டு தலையில் கையை வச்சுட்டு கலங்கியபடி வச்சு நிற்கிறாங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ளை, தேவையில்லாமல் விஜய் வாழ்க்கையில் மாமா நான் நல்லது தான் பண்ணுறேன், அதுவும் இங்கே விஜய் யார் பெற்ற பையனும் நினைக்கல, அவனையும் என் பையனாக தான் நினைக்கிறேன்னு சொல்ல, ஓ உங்கள் பையனாக நினச்சதுனால தான் அன்னைக்கு நான் விருப்பப்பட்ட வாழ்க்கையை வாழ விடாமல் வெண்ணிலாவை இங்கே மிரட்டி வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனீங்களான்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு எங்கள் அன்பரசும், இல்லைப்பா விஜய், அன்னைக்கு உன் ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு ஒரு அப்பாவாக நான் ஆசைப்பட்டேன். ஒரு அப்பாவா ஒரு உண்மையாகவே உங்கள் அப்பா இந்த இடத்துல இருந்தாலும் அவர் அதை தான் யோசிச்சிருப்பாரு, அதை தான் நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் பேசுகிறீங்க, செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு அப்படின்னு எங்கள் விஜய் கேள்வி கேட்க, நடந்து முடிஞ்சதெல்லாம் விடுங்க, திரும்ப வெண்ணிலா உங்க கூட வந்து சேர போகிற வாழ்க்கையை நினச்சி சந்தோஷப்படுங்க விஜய், நீங்கள் கல்யாணத்துக்கு ஆக வேண்டிய வேலையெல்லாம் பாருங்கன்னு சொல்ல, விருப்பமே இல்லாத கல்யாணத்துக்கு நீ எதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கேன்னு ராகினியை பிடிச்சி திட்டமும் செய்கிறாங்க. விஜய், நீ என்னதான் நினச்சாலும் சரி, இந்த வீட்டில் இருக்கவங்க யார் நினச்சாலும் சரி, எனக்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் ஆக போகிறதில்லன்னு சொல்கிறதை கேட்ட வெண்ணிலாவுடைய முகம் அப்படியே மாறுது. விஜய் அப்படின்னு ரொம்ப சோகமாக முகத்தை வச்சுட்டு பார்க்க, இங்கே பார் வெண்ணிலா, அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறானுங்கன்னு தேவையில்லாமல் நீ ஏதாவது ஆசைப்பட்டுட்டே இருக்காத, உனக்கு குணமாகணும்னு மட்டும்தான் இந்த வீட்டில் உன்னை கொண்டு வந்து இருக்க வச்சிருக்கேன், பேசாமல் அதை மட்டும் செய், அதை விட்டுட்டு தேவையில்லாமல் இங்கே ஆசைப்பட்டுக்கிறது சிரிக்கிறது இதெல்லாமே எதுவுமே எனக்கு பிடிக்கல, என்னால் காவேரியை தவிர வேறு யாரையும் யோசிச்சு கூட பார்க்க முடியாது, காவேரி மட்டும்தான் எனக்கு பொண்டாட்டி அப்படின்னு சொல்லி எங்கள் வெண்ணிலா முகத்தில் அரைஞ்ச மாதிரி பேசிட்டு எங்கள் விஜய் உள்ளே போய்ட்றாங்க. உள்ளே போன விஜய் அப்படியே நொறுங்கி போன வெண்ணிலா பார்த்துக்கிட்டே இருக்க பக்கத்தில் வர ராகினி, நீ இங்கே பாரு வெண்ணிலா, நிச்சயமாக கல்யாணம் நடக்கும், அதான் நான் உனக்கு சொல்கிறேன்ல, நீ எதுக்கு கவலைப்படுற, காவேரியெல்லாம் திரும்ப இந்த வீட்டுக்கு வரமாட்டா, அதை நான் பார்த்துக்கிறேன்னு ராகினி சொல்கிறாங்க. தாத்தாவுக்கு பாட்டிக்கு ஒன்றுமே புரியாமல் அவங்க எப்பயோ உள்ளே போய்ட்றாங்க. இப்போ என்ன கல்யாணி பண்ணுறதுன்னு தாத்தா கேட்க, என்னங்க இப்படியெல்லாம் மிரட்டிட்டு போகிறாங்க, இப்படியெல்லாம் பண்ண முடியுமா என்ன, இங்கே நம்ம பேரனோட விருப்பம் இல்லாமல் எப்படி இந்த வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்ட சொல்லி இங்கே இவர் சொல்லலாம், அன்பரசு பண்ணுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலன்னு தாத்தாவும் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போதான் அன்பரசு ரூமுக்குள்ளே போய் தாத்தாட்ட பேசுகிறாங்க. இங்கே பாருங்க மாமா, நான் செஞ்சது தவறு தான், தவறு இல்லைன்னு நான் சொல்லலை, ஆனால் விஜயோட லைஃப்பை காப்பாற்றணும், விஜய் ஜெயிலுக்கு போகக்கூடாது, விஜய்க்கு கெட்ட பேர் வரக்கூடாது, அவன் கம்பெனி நல்ல விதமாக ரன் ஆகணும், இப்படி ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருந்து யோசிச்சு தான் வெண்ணிலாவை இங்கே திரும்ப விஜய்க்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். ஏற்கனவே ஆசிரமத்துலேருந்து ப்ரெஷர் மேலே ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்காங்க, அவங்க ஆசிரமத்துக்கு இங்கே வெண்ணிலாவாலையும் விஜயாலையும் கெட்ட பேர் வந்துருமோன்னு நினச்சி பயப்படுறாங்க.
ஒரு பொண்ணை, அதுவும் ஒரு கல்யாணம் ஆகாத ஒரு பொண்ணை இப்படி கூட்டிகிட்டு வந்து விஜய் வச்சிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சு எல்லாரும் என்னென்னமோ பேசுகிறதா கூட சொல்கிறாங்க. உங்கள் ஆசிரமத்து மேலே கேஸ் போடுவேன்னு வந்து மகளிர் சங்கத்துலேருந்து வந்து பிரச்சனை பண்ணுறதாவும் சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையை நம்ம வளர விடக்கூடாது. அதுக்காக தான் இப்போ காவேரி கூட இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை. காவேரி இல்லாமல் இங்கே விஜய் வெண்ணிலா கூட தனியாக வீட்டில் இருக்குது. வெண்ணிலாவுக்கும் பிரச்சனை, விஜய்க்கும் பிரச்சனை. அதுக்கு தான் இதை காதும் காதும் வச்சு முடிச்ச மாதிரி நம்ம கல்யாணத்தை முடிச்சிடலான்னு எங்கள் அன்பரசு சொல்லிட்டு போங்க. தாத்தாவுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. அடுத்த நாள் வந்து எங்கள் ஆசிரமத்துலேருந்து ஃபோன் வருது. எங்கள் கோவிலில் கல்யாணத்துக்கான ஏற்பாட்டை பண்ணிட்டோம். நீங்கள் ஆசைப்பட்டு தானே அந்த பொண்ணை கூட்டிகிட்டு போனீங்க, அதனால் இங்கே உங்கள் ரெண்டு பேருக்கும் நீங்கள் கல்யாணம்னு சொல்லி எங்கள் ஃபோன் பண்ணி சொல்லிடுறாங்க. தாத்தாவும் பாட்டியும் விஜய் போய் பார்த்து இங்கே பேசவும் செய்ய, இல்லை தாத்தா என்னால் முடியவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா விஜய், இங்கே அன்பரசு சொன்னதை நினச்சி எங்களுக்கும் கொஞ்சம் பயமாகவும் இருக்குது. காவேரி நிச்சயமாக உன் கூட வந்து சேர்ந்துருவான்ற நம்பிக்கை எங்களுக்குள்ளே இருக்க தான் செய்யுது. ஆனால் அதுக்கிடையில் இந்த பிரச்சனையை எப்படியாவது சரி பண்ணணும்ல. இங்கே இருந்து நம்ம சரி பண்ண முடியாது. நம்ம நேராக கல்யாணம் நடக்கிற அந்த கோவிலுக்கே போவோம். அங்கே போனால் தான் இந்த பிரச்சனை சரியாகும்னு தாத்தா சொல்கிறாங்க. அது எப்படி தாத்தா சரியாகும்? அங்கே போனால் கல்யாணத்தை தான் தாத்தா பண்ணி வைப்பாங்கன்னு சொல்ல, இங்கே பாருப்பா விஜய், நான் தாத்தா சொல்கிறேன்ல, அப்படி எதுவுமே உன் வாழ்க்கையில் நடக்காது, நீ வா போகலான்னு சொல்லி எங்கள் தாத்தா கூட்டிகிட்டு கிளம்புறாங்க. இங்கே ராகினி என்ன பண்ணுறாங்க, அதுக்கு முன்னாடியே வெண்ணிலாவை கூட்டிகிட்டு காரில் கிளம்புறதுக்கு முன்னாடி இங்கே வாசலில் வந்து நிற்கிற காவேரியையும் காவேரியில் வீட்டில் இருக்கவங்க எல்லாரையும் பார்த்து பேசுகிறாங்க எங்கள் ராகினியும். இங்கே பாருங்கள், இதுக்கப்புறம் காவேரியால் எங்கள் விஜய் கூட சேரவே முடியாது. இன்னைக்கு கோவிலில் விஜய்க்கும் வெண்ணிலாவுக்கும் கல்யாணம் நடத்தலான்னு முடிவு பண்ணிட்டோம். அவங்க ரெண்டு பேருக்கும் இன்னைக்கு கல்யாணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் காவேரி என்ன காவேரி, வெண்ணிலா தான் அவருடைய வாழ்க்கையே. வெண்ணிலா மேலே அவர் அம்புட்டு லவ்ஸ் வச்சிருக்காரு, அது உனக்கு தெரியுமா? இது மட்டும் இல்லாமல் இங்கே நடித்தது எல்லாமே நடிப்புன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இதுக்கப்புறம் எதுக்காக நம்ம வெண்ணிலாவை டைரக்டாகவே கல்யாணம் பண்ணி சந்தோஷமாக வாழுவோம்னு நினச்சி தான் இப்படிப்பட்ட கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணியிருக்காரு விஜய். இன்னைக்கு கோவிலில் கல்யாணம், மறக்காமல் யாரும் வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராயினி திமிரா பேசிட்டு வெண்ணிலாவை கூட்டிட்டு கிளம்புறாங்க. வாங்க வெண்ணிலா நம்ம போகலான்னு சொல்லி கூட்டிட்டு போக இதை பார்த்து கங்காவுக்கு பயங்கர அதிர்ச்சியா இருக்கு. இதை கேட்டுக்கிட்டு இருக்க சாரதா நேராக உள்ளே போகிறாங்க. பாத்தியாடி பாத்தியா, இப்போ எப்படிப்பட்ட நிலைமை ஆயிட்டு இருக்கு பாத்தியா? அதான் எனக்கு தெரியுமே, இங்கே நீ காசுக்காக தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்த. இப்போ உன்னால் உன் வாழ்க்கையும் போச்சு, நம்ம மானமும் போச்சு. தேவையில்லாமல் அவனை நம்பி போனதுக்கு இப்போ உன் வாழ்க்கையிலேருந்து வந்து நின்றுட்டு இருக்க. இதுக்கப்புறம் என்னடி கழுத்தில் தாலி? அவனே உன்னை மனசுலேருந்து தூக்கி போட்டுட்டு அந்த வெண்ணிலா கூட சந்தோஷமாக வாழ்றதுக்கு கல்யாணத்துக்கு ரெடி ஆகி போயிட்டுருக்கான். நீ இன்னமும் அவனை நினச்சி அழுதுட்டு இருக்க. அப்படி என்னடி அவன் மேலே அம்புட்டு காதல் வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சாரதா திட்டுறாங்க. இங்கே பாரு, நான் கூட விஜய் என்னமோ நினச்சேன், ஆனால் இப்போ வரைக்கும் அவர் உங்ககிட்ட நடிச்சிட்டு இருந்திருக்காரு. இது தெரியாமல் நீயும் அதை நம்பி ஏமாந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி எங்கள் குமரனும் பேசுகிறாங்க. அப்போது இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த கங்கா எதுவுமே பேசாமல் வந்து எங்கள் காவேரி கிட்ட ஆறுதல் சொல்லி பேசும்போது, போதும் எல்லாரும் நிறுத்துறீங்களா? எனக்கு விஜயை பற்றி நல்லா தெரியும். விஜய் இப்படிப்பட்ட ஒரு முடிவை கனவுல கூட யோசிச்சிருக்க மாட்டார். எனக்கு அவரை பற்றி நல்லா தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க.
அப்போது இந்த ராகினி வந்து பேசிட்டு போகிறது, அங்கே விஜய் கிளம்பி போகிறது, வெண்ணிலா கிளம்பி போகிறது, இதெல்லாம் பொய்ன்னு சொல்கிறியா? கண்ணால் பார்த்துட்டு தானே நாங்களும் வந்து பேசுகிறோம்னு சொல்ல, கண்ணால் பார்க்குறது எல்லாமே உண்மை ஆயிடாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ என்னடி பண்ணணும்னு சொல்கிற அப்படின்னு கேட்குறப்போ எதுவுமே பேசாமல் நிற்கிறாங்க. முதல்ல உன் கழுத்தில் கிடக்கிற தாலியை எடுத்து தூக்கி ஏறி, அதான் அவன் இன்னொரு பொண்ணுக்கு கழுத்தில் தாலி கட்ட போகிறான்ல, அதுதான் அவனுக்குன்னு இருக்க போகிற லைஃப். இதுக்கப்புறம் இதை நம்பி நீ இருக்க வேண்டாம்னு சொல்லி எங்கள் சாரதா என்ன பண்ணுறாங்க, தாலியை பிடிச்சி இல்லை அறுக்க போக இதை பார்த்துட்டு இருந்தாங்க. என்னம்மா பண்ணுற நீ, என்னம்மா பண்ணிட்டு இருக்க நீ, எதுக்காக இப்படி தேவையில்லாத வேலை பார்க்குற, காவேரியை விடுமான்னு சொல்லி கங்கா தான் சொல்கிறாங்க. காவேரி சொல்கிறாங்க, ஐயோ நிறுத்துறீங்களா, எனக்கு அவரை பற்றி நல்லா தெரியும், அவர் அப்படி பண்ணக்கூடிய ஆள் கிடையாது அப்படின்னு சொல்ல, ஆமாம் இதை நீ எப்படி நிரூபிப்ப அப்படின்னு சொல்லி குமரனும் கேட்குறாங்க, சாரதாவும் கேட்குறாங்க. சாரதாவுக்கும் குமரனுக்கும் எங்கள் முகத்தில் அடிக்கிற மாதிரி, இப்போவே கோவிலுக்கு வாங்க, நம்மளும் இந்த கோவிலுக்கு போவோம், அங்கே கல்யாணம் விஜய் விருப்பப்பட்டபடி நடக்குதா இல்லை இந்த ராகினி விருப்பப்பட்டபடி நடக்குதான்னு நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்ல, ஏய் தேவையில்லாத வேலை வேணாம், அங்கே போய் பிரச்சனை ஏற்படுத்த வேணாம்னு சொல்ல, நான் கண்டிப்பாக சொல்கிறேன், அம்மா மேலே சத்தியமாக அந்த கல்யாணத்தை நான் தடுத்து நிறுத்த மாட்டேன், ஆனால் அந்த கல்யாணம் எப்படி நிற்கிதுன்னு நீங்களே பாருங்க அப்படின்னு சொல்லி எங்கள் காவேரி சொல்கிறாங்க. காவேரி சவால் விட்ட மாதிரி எல்லாருமே அந்த கோவிலுக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே வெண்ணிலாவும் ரெடியாகி வந்து உட்காந்துருக்க எங்கள் விஜய் ரெடி பண்ணி கூட்டிகிட்டு வராங்க. எங்கள் அஜயும் அன்பரசும் இந்த கொஞ்சம் கூட விருப்பமே இல்லாத கல்யாணத்துக்கு எதுக்கு இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியாமல் திகைச்சு போய் இருக்க தாத்தாவும் வந்துட்டு கண்ணை கட்டுறாங்க. நீ ஒன்றும் பண்ண வேணாம், நீ அமைதியாக உட்காரு, கல்யாணம் தானாக நிற்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எங்கள் காவேரியும் கல்யாணம் தானாக நிற்கும், அங்கே விஜய் தான் கல்யாணத்தை நிறுத்துவார் அப்படின்னு எங்கே பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்படி ரெண்டு பக்கமும் தானா நிற்கும் தானா நிற்கும்னு சொல்லிட்டு ரொம்ப பரபரப்பாக அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே பார், இன்னும் கொஞ்ச நேரத்தில் கல்யாணமே நடந்து முடிய போகுது, அதுக்கப்புறம் நீ நினச்சது எதுவுமே நடக்க போகிறதில்ல, அப்போவாது ஒத்துக்கிறியா அப்படின்னு சொல்லி சாரதா கேட்க, ஒருவேளை இந்த கல்யாணம் நின்றுட்டா எனக்கு காவேரி தான் பொண்டாட்டி, காவேரியை தவிர நான் வேறு யாரை பற்றி யோசிக்க மாட்டேன்னு விஜய் வாயிலேன்னு அந்த ஒரு வார்த்தை வந்துட்டா என்னை திரும்ப விஜய் கூட அனுப்பி வச்சிருவியாமா அப்படின்னு சொல்லி கேட்க, அப்படி ஒன்று நடந்தா பாப்போண்டி, அப்படி ஒன்று நடந்தா நானே உன் கையை பிடிச்சி இழுத்து கூட்டிகிட்டு போய் அந்த மணமேடையில் எல்லாருக்கும் முன்னாடி உன் கழுத்தில் இங்கே எல்லாரும் சம்மதத்தோடையும் நான் தாலி கட்ட சொல்கிறேன்னு சாரதா சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அதை நடக்கும் பாருன்னு எங்கள் மனசளவில் ரொம்ப சந்தோஷப்பட்டு காவேரி நின்றுட்டுருக்காங்க. இங்கே கரெக்டாக அந்த முகூர்த்த நேரம் வருது. காவேரி இங்கே எல்லார் முன்னாடியும் விஜய் வந்து வெண்ணிலா கழுத்தில் தாலி கட்டுறதுக்காக ரெடியாக இருக்காங்க. என்னப்பா விஜய் பார்த்துக்கிட்டு இருக்க, தாலியை கட்டுப்பான்னு சொல்லும்போது எங்கள் தாத்தாவும் வந்துட்டு பார்த்துட்டே இருக்காங்க. என்ன தாத்தா இது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்க காவேரிக்கு ரொம்ப படபடப்பாக இருக்கு. வெண்ணிலா முகத்தில் அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ பூரிப்பு, அப்படியே உட்காந்துருக்காங்க. என்னடி உன் புருஷன் உன் வாயிலேருந்து அப்படியே எல்லாம் வந்துரும்னு சொன்ன, இப்போ எதுவுமே வராமல் அப்படியே அந்த வெண்ணிலாவே பார்த்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி இப்போ பார்க்குறாங்க. இந்த கல்யாணம் நடக்க போகிறது உறுதின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த நேரத்தில் கரெக்டாக போலீஸ் வந்து இந்த கல்யாணத்தை நிறுத்த இங்கே போலீஸ் வராங்க. இதை பார்த்து அன்பரசு பசுபதினு எல்லாரும் திகைச்சு போய் பார்க்க, என்ன சார் இந்த நேரத்தில் எதுக்கு சார் கல்யாணத்தை வந்து நிறுத்துறீங்கன்னு எங்க சொல்லி கேட்கும்போது, உங்கள் மேலே எங்கள் கம்ப்ளைண்ட் வந்திருக்குன்னு சொல்லி எங்க சொல்கிறாங்க. யார் சார் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுன்னு சொல்லும்போது நான் தான் கொடுத்தேன்னு எங்கள் தாத்தா சொல்கிறாங்க. என்ன சம்மந்தி எதுக்கு எங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னு அங்கே பசுபதி கேட்க, மாமா என்ன மாமா இதுன்னு அன்பரசு கேட்க, உன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கான காரணமே என் பேரனை வற்புறுத்தி இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சதுக்காகவும் நீயும் இங்கே பசுபதியும் சேர்ந்துக்கிட்டு ஆசிரமத்தில் இருக்க அவங்களையும் மிரட்டி இங்கே வந்து பேச சொன்னதுக்காகவும் இப்படி 2 கேஸ் வந்து உன் மேலே கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நாங்கள் ஆசிரமத்தில் இருக்கவங்கள மிரட்டினாங்களா, யார் சொன்னது அப்படின்னு சொல்லிங்க கேட்கும்போது இதை உடனே தாத்தா சொல்கிறாங்க, ஆசிரமத்தில் இருக்கிறவங்கள மிரட்டி எங்களுடைய மனசை மாற்றி எப்படியாவது வெண்ணிலாவை இங்கே கல்யாணம் பண்ணி வச்சிட்டோம்னா காவேரிக்கும் எங்கள் விஜய்க்கும் ஏற்பட்ட பிரிவு பெரிய பிரச்சனையாகும். பிறகு எங்கள் வெண்ணிலா மூலமாக சொத்தை உங்கள் பேருக்கு மாற்றி எழுதலான்றதான உங்களுடைய திட்டமேன்னு சொல்லி எங்கள் தாத்தா மொத்தத்தையும் போட்டு உடைக்க இதை கேட்ட 2 பேருமே அதிர்ச்சியில் நிற்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க மாமா அப்படின்னு கேட்க, எல்லாம் தெரியும் எனக்கு அன்பரசு, அந்த அளவுக்கு நான் முட்டாள் கிடையாது, எல்லாம் தெரிஞ்சதுனால தான் நான் போலீஸ்க்கு கால் பண்ணி இப்போ வர சொன்னேன், ஆதாரம் இல்லாமல் எதுவும் பேசவும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆசிரமத்தில் அந்த அம்மாவை போய் மிரட்டினதுக்கான வீடியோ ஆதாரமே என்கிட்ட இருக்குது, அதை ஆல்ரெடி நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அனுப்பி வச்சுட்டேன், அதை பார்த்த பிறகு தான் உங்களை அரெஸ்ட் பண்ண வந்திருக்காங்கன்னு சொல்ல, தாத்தா எப்படி தாத்தா இதுன்னு விஜய் அப்படியே கிளம்பி நிற்கிறாங்க. வெண்ணிலாவும் கிளம்ப விஜய் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் பொறுத்து இரு அப்படின்னு சொல்லி தள்ளி நின்றுட்டு எங்கள் அந்த மாலையை எடுத்து வீசிட்டு எங்கள் தாத்தா பக்கத்தில் வராங்க. ஆமாப்பா விஜய், அந்த ஆசிரமத்தில் இருக்கவங்கள நானும் பார்க்க தான் போனேன், சமாதானம் பேச போகலான்னு பார்த்தப்போ தான் எனக்கு இந்த விஷயமே தெரிய வந்ததுன்னு எல்லாத்தையும் சொல்கிறாங்க தாத்தா. இதை கேட்ட விஜய், முதல்ல இவங்களை கூண்டோட தூக்கிட்டு போய் ஜெயிலில் வைங்க, கூடவே இந்த ராயினியும் தூக்கிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறாங்க விஜய். அப்போ இங்கே நிற்கிற சாரதா சொல்கிறாங்க, என்னமோ அவர் வாயிலேருந்தே உண்மை வரும்னு சொன்னேன், ஆனால் கடைசி வரைக்கும் எதுவுமே வரலையே அப்படின்னு எங்கள் சாரதா சொல்லும்போது கல்யாணம் நின்னதை நினச்சி ஒரு பக்கம் காவேரி சந்தோஷப்பட்டாலும் காவேரி நினச்சது நடக்கலே நினச்சி ரொம்ப வருத்தப்படுறாங்க. அப்போ விஜய் சொல்கிறாங்க, அப்போ போலீஸ் விஜய்கிட்ட கேட்குறாங்க, ஏன்பா உனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லையான்னு சொல்லி கேட்க, இல்லை சார் எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பமே இல்லை, விருப்பமே இல்லாத என்ன இந்த வலைக்கு கொண்டு வந்து விட்டதே இதோ இவங்க தான், என் மனசில் இப்போ வரைக்கும் இருக்கிறது காவேரி மட்டும்தான், நான் செஞ்ச சின்ன தவறுக்காக நானும் என் மனைவியும் கொஞ்சம் பிரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கோமே தவிர மொத்தமாக நாங்கள் பிரியலை, இப்போ வரைக்கும் நாங்கள் கணவன் மனைவி தான், நாங்கள் 2 பேரும் கணவன் மனைவியாக வாழ ஆரம்பிச்சிட்டோம், அப்படிப்பட்ட எங்களை யாராலையும் பிரிக்க முடியாது, என்னுடைய மனைவியை தவிர என்னால் அந்த இடத்துல யாரையும் வச்சு யோசிக்கவும் முடியாது, இந்த வெண்ணிலாவையும் ஆசிரமத்தில் சேர்க்கறதுக்கான எல்லா ஏற்பாட்டை பண்ணுங்க, இனி வெண்ணிலா என் கூட அந்த வீட்டில் இருக்கக்கூடாது, பின்னாடி இது போல் பிரச்சனை நிஜமாலுமே வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் சார் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, நாங்கள் வெண்ணிலாவை இப்போவே கூட்டிகிட்டு போகிறதுக்கான எல்லா ஏற்பாட்டையும் பண்ணுறோன்னு அங்கே ஆசிரமத்தில் இருந்து இருக்கவங்களும் சொல்லிடுறாங்க. இதை கேட்டு எங்கள் தாத்தாவும் சரி விஜயும் சரி ரொம்ப சந்தோஷப்பட்டு நிற்க, என்னமோ சொன்ன, இப்போது அவர் வாயிலேருந்தே வந்துடுச்சு, இப்போ என்னம்மா சொல்ல போகிற, என்னை கூட்டிகிட்டு போய் அவர் முன்னாடி நிறுத்துவியான்னு சொல்லி கேட்கும்போது எங்கள் சாரதா தலையை கீழே போட்டுட்டு நிற்கிறாங்க. என்னக்கா நீயும் பேசாமல் இருக்கன்னு கங்காவை பார்த்து சொல்ல, இப்போ நாளும் அவரை பற்றி புரிஞ்சுக்கோங்க, அது வெறும் பேப்பர் மட்டும்தான், ஆனால் நாங்கள் 2 பேரும் சம்மந்தப்பட்டது மனசு சம்மந்தப்பட்ட விஷயம், நீ கல்யாணம் பண்ணிக்கும் போது மட்டும் இங்கே குமரன் மாமாவுக்கும் உனக்கும் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லைன்றது, ஏன் மாமா உங்களை அக்காவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காது, உங்கள் 2 பேருடைய வாழ்க்கை என்னாகுமோன்னு அம்மா பயப்படாத நாளே கிடையாது, ஆனால் எங்கள் வாழ்க்கை அப்படி கிடையாது, நாங்கள் 2 பேரும் சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சிட்டோம், நாங்கள் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு நிம்மதியாக இருக்கோம், அவர் என்னை உண்மையிலேயே நிம்மதியாகவும் சந்தோஷமாக தான் வச்சு பார்த்துட்டு இருக்காரு, நாங்கள் சைன் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்டு இருந்தோம் அப்படின்ற ஒரு பிரச்சனை தான் உங்களுக்கு பெரிய விஷயமா பட்டுதுன்னா அதுக்கு நீங்கள் அவர்கிட்ட நேரடியாகவே கேட்டிருக்கலாம். அதை கிழிச்சு போட்டு என்னை மனைவியை ஏற்றுக்க சொல்லியிருக்கலாம். ஆனால் அதை விட்டுட்டு அவர்கிட்டேருந்து என்னை பிரித்து கூட்டிகிட்டு வந்து வச்சிருக்கீங்க. இது எந்த விதத்தில் சரி? அதுவே அப்பா இந்த இடத்துல இருந்திருந்தா அவர் நடந்துக்கிட்ட விதமே வேற மாதிரி இருந்திருக்கும். வார்த்தைக்கு மட்டும் நான் அப்பா மாதிரின்னு சொன்னால் பத்தாது மாமா, ஆனால் அப்பாவை விட அப்பா மாதிரி நடந்துக்கையும் பழகணும் அப்படின்னு சொல்கிறாங்க குமரனை பார்த்து. குமரனும் சாரதாவும் தலை குனிஞ்சு நிற்க இங்கே கங்கா வந்துட்டு காவேரி கையை பிடிச்சி இழுத்துட்டு நேராக அந்த இடத்துக்கு போகிறாங்க. காவேரி அங்கே விஜய் முன்னாடி போய் நேரத்தை விஜய் வந்து டக்குன்னு திரும்பி பார்த்தா காவேரி நிற்கிறத பார்த்து அதிர்ச்சியில் இருக்க, இங்கே மன்னிச்சிரு காவேரி நான் அப்படின்னு சொல்ல வரும்போது டக்குன்னு வாயில கையை வச்சபடி சொல்கிறாங்க. விஜய் வாயில கையை வச்சுட்டு, எனக்கு தெரியும் இதுக்கு நீங்கள் விளக்க கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை, இது உங்கள் விருப்பப்பட்டு நடந்த கல்யாணம், அதாவது கல்யாணம் ஏற்பாடு இல்லைன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு சொல்கிறாங்க. இப்போது எல்லார் முன்னாடியும் என்னை மனைவியை நீங்கள் ஏற்றுப்பீங்களா அப்படின்னு சொல்ல, என்ன காவேரி இப்படி சொல்லிட்டு, நீ வர நாளுக்காக தான் நான் ஏங்கிக்கிட்டு இருந்தேன், உன்னை எப்போ பார்ப்போன்னு நான் தவிச்சு போயிருக்கேன்னு சொல்லும்போது அதுக்கு விஜய்கிட்ட சொல்கிறாங்க, இதை எல்லாரும் நம்பணும்னா நீங்கள் என் மேலே வச்சிருக்க உண்மையான பாசம் எல்லாருக்கும் நம்பணும்னா இந்த நிமிஷம் இந்த கோவிலில் எல்லார் முன்னாடியும் தாத்தா பாட்டி என் அம்மா அக்கா மாமான்னு எல்லார் முன்னாடியும் என் கழுத்தில் இப்போவே தாலி கட்டுங்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. காவேரி சொன்னதை கேட்ட விஜயும் ரொம்ப சந்தோஷத்தில் தாத்தா அப்படின்னு கண்கலங்கியபடி பார்க்க, தாத்தாவும் ஆமாப்பா அன்னைக்கு யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்க, இன்னைக்கு எல்லாருக்கும் முன்னாடி எல்லார் விருப்பப்படியும் கல்யாணத்தை பண்ணுங்க அப்படின்னு சொல்ல, இன்னைக்கு அதே இடத்துல அதே நேரத்தில் எங்கள் காவேரிக்கும் அங்கே விஜய்க்கும் கல்யாணம் நடக்கிறத பார்த்து ராகினி அப்படியே திகைச்சு போய் நிற்கிறாங்க. அது போக இங்கே வெண்ணிலாவுக்கு பயங்கர கோபம் வருது. இங்கே விஜயை போய் கையை பிடிச்சி இழுத்து விட பார்க்க பாட்டி பிடிச்சி தள்ளி விட்டுறாங்க. முதல்ல இவளை அங்கிட்டு கூட்டிகிட்டு போங்கம்மா, என் பேரனுக்கும் எங்கள் காவேரிக்கும் கல்யாணம் நடக்க போகுது, இந்த இடத்துல இவ வேற பிரச்சனை பண்ணிட்டு ஏற்கனவே இருக்க ஒரு தொல்லையை சமாளிக்க முடியல, இதில் இது ரெண்டாவது தொல்லை வேற, முதல்ல இவளை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி ஆசிரமத்தில் இருக்கவங்க கிட்ட சொல்ல அவங்க தர தரன்னு வெண்ணிலாவை கூட்டிகிட்டு போங்க. இங்கே கங்காவும் கொண்டு போய் விட்டதுனால சாரதாவுக்கும் குமரனுக்கும் பதில் பேச முடியல. எல்லாரும் முன்னாடி வந்து நிற்க இங்கே எல்லா ஆசீர்வாதத்தோடையும் கல்யாணம் சிறப்பாக முடியுது. காவேரி விஜய் ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. இதை பார்த்து கங்காவும் சந்தோஷப்படுறாங்க.